Kumbakonam அருகே பாபநாசம் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி அபினேஷ் என்ற இளைஞரை காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி தனியாக பேச வேண்டும் என சிறுமியை அபினேஷ் அழைத்துச் சென்று தனது நண்பர்களான ஸ்ரீதரன், அரவிந்தன், ஸ்ரீகாந்த் ஆகியோருடன் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அதனை அரவிந்தன் தனது செல்போனில் வீடியோ எடுத்து தனது நண்பரான ராகுல் என்கிற குட்டிக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்துள்ளார். அந்த வீடியோவை அவர் தன்னுடைய நண்பர்களின் வாட்ஸ்அப் குரூப்புக்கு அனுப்பவே அது வைரலாக பரவ தொடங்கிய நிலையில் இதுகுறித்து தஞ்சாவூர் குழந்தைகள் நல பாதுகாப்பு குழுவினர் இது தொடர்பாக பாபநாசம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் சிறுமியிடம் விசாரணை மேற்கொண்டு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த நான்கு பேரையும் அந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் குழுவில் பகிர்ந்த ராகுல் என்பவரையும் போக்சோ வழக்கில் கைது செய்தனர்.